வணக்கம். இந்த சீரியல்களில் தான் வழக்கமாக நார்மலாக மனுஷன் என்ன பண்ணுவான் அப்படிங்கிறத பற்றி யோசிக்காமல் அவன் என்ன பண்ணுவான் அப்படிங்கிறத எங்கே நிற்கணும் அப்படின்னா, ஒரு கதை எழுதும்போதோ இல்லை வந்து ஒரு கேரக்டரை உருவாக்கும் போதோ அந்த ஸ்க்ரீன் ப்ளே பண்ணும்போதோ எந்த ஆளுக்கு வசனம் எழுதுகிறோமோ அந்த ஆள் அந் எந்த ஆளோட நடவடிக்கை எழுதுகிறோமோ அந்த ஆள் இடத்துல போய் நின்று எழுதணும். தான் இதை சொல்லுவாங்க இல்லையா, putting yourself on others shoes அப்படின்னு சொல்லுவாங்க. அவன் இடத்துல நின்று பார்க்கணும். நம்ம தமிழ் நம்ம சும்மா சின் நம்ம பேசும்போது நீ நீ வந்து மூணாவது ஆள் நின்று பாடுற அவன் பிரச்சனையை அப்படிம்பாங்க இல்லையா, அந்த மாதிரி நின்று பார்க்கணும். பார்த்தா தான் சரியாக இருக்கும். நீங்கள் யோசிச்சு பாருங்கள், பொண்டாட்டி ஹோட்டலில் வேலை பார்க்குறா, அப்போ ஆக்சுவலாக ஆஃபீஸில் வேலை பார்க்குறான்னு நினைக்கிட்டு இருக்காங்க. அந்த அவங்க ஹோட்டலுக்கு வந்து அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்துக்கிட்டு இப்போ ச ஜாமானே நம்ம கடையில் தான் கொடுக்குறாங்க, நம்ம ஊருக்காரங்க நிறைய பேர் சாப்பிட போகிறாங்க, அங்கே நான் பொண்டாட்டி வந்து வேலை பார்த்துட்ருக்குறா. இது வேலை பார்க்குறது தப்புன்னே சொல்லலை, ஆனால் இது வந்து உங்களை பொறுத்தவரை உங்கள் குடும்பத்தை விட ரொம்ப அவமானமாக போயிடும், தப்பாக போயிடும், பிரச்சனையாயிரும், உனக்கே வருத்தமாக இருக்குது. அப்படிங்கிறப்ப என்ன பண்ணுவான் ஒரு புருஷன் அப்படின்னாக்கா, அப்படியே வந்து அண்ணன் அப்படின்னு அந்த கடைக்கார்ட்ட சொல்லி, அண்ணன் இந்த என் ஒய்ஃபு கொஞ்சம் பிரச்சனையாகி போயிடுச்சு, அவள் வந்துட்டு சரி மன வருத்தத்தில் வேலைக்கு வந்துட்டா, இனிமேல் வரமாட்டானே அப்படின்னு கூட்டிகிட்டு போயிடணும். அதான் அதான் வழக்கமாக ஆம்பளைங்க செய்வாங்க. இல்லைன்னா என்ன சொல்லுவாங்க, நான் போய் சொல்ல முடியாது, போய் சொல்லிட்டு ப ப பெட்டி போட்டு கட்டிட்டு வா கிளம்பலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை வந்து ரெஸ்டாரண்ட்டில் வேலை பார்க்குற இடத்துல இல்லை, மாமியார் வீட்டிலே அப்படி தான் சொல்லுவாங்க ஆட்கள். உனக்கு உனக்கு மரியாதை இல்லைங்க, நீ கிளம்பி வா போகலாம், பொட்டியை கட்டு கிளம்பு, பண் துணியை எடுத்து வை, பெட்டியை கட்டு அப்படின்னு தான் சொல்லுவாங்க வழக்கமாக. ஆனால் இங்கே சரவணன் அப்படியே நடுத்துற, நீ பண்ணது தப்பு, நீ ஏன் என்கிட்ட உண்மையை சொல்லலை, இல்லை சொன்னாக்கும் இதாயிருமே, என்ன சொன்னா மற்றவங்கள்ட்ட சொல்லலை, புருஷன் நான் என்கிட்ட சொல்லியிருக்கலாம்ல, நான் உன்னை அதட்டி கூட பேசுனது இல்லை, நீ ஏன் சொல்லாம விட்ட அப்படின்னு கேட்கும்போது, உனக்கு இந்த கேள்வியெல்லாம் கேட்குறது நியாயம் இருக்குது. என்ன ஒரு அந்த அவனே சொல்லிக்கிறான், பொண்டாட்டி ஒரு ரெஸ்டாரண்ட்டில் வேலை பார்க்குறாங்கன்னு தெரிஞ்சுக்காமல் எங்கே வேலை பார்க்குறானு தெரியாமல் இருந்திருக்கிறேன் நான், பெரிய தப்பு நான் அப்படிங்கிறானே தவிர அந்த தப்பை சரி பண்ணுறதுக்கு சரி எதுக்கு இந்த பிள்ளை வேலைக்கு போச்சு, ஏன் நீ சரி அந்த ஆஃபீஸில் வேலை இல்லைன்னா நீ ஏன் ஹோட்டலில் வேலை பார்க்குற, வீட்டுக்கு வந்திருக்கலாம்ல நீ அப்படிங்கிற கேள்வியை கூட கேட்க மாட்டேங்கிறான். அப்படின்ட்டு நடுத்தருவில் விட்டு அம்பாட்டில் பைக் எடுத்துகிட்டு கிளம்பிட்டான். அங்கே ஒருத்தன் உள்ளார ட்ரீட் கொடுக்குறேன்னு ரெண்டு பிரியாணி வாங்கி வச்சுட்டு உட்காந்துருக்கேன், அவனையும் கூப்பிடலை, என் பாட்டில் தடாபடான்னு கிளம்பி போகிறான். அதுதான் சரவணன் அப்படிங்கிறது. சரின்னு இந்த பிள்ளை வருது, வரும்போது இங்கே வரலாமா இல்லை வீட்டுக்கே போயிடுவோமான்னு பெரு வடிவேலு கேட்ட மாதிரி துபாய்க்கே போயிடுவோமா, என்ன பண்ணலாம், இங்கேயே இருந்து பார்ப்போமா அப்படின்னு கிளி ஜோசியம் பார்த்த மாதிரி இந்த பொண்ணு ரோட்டில் பேசிகிட்டே வருது. போயிடலாமா, அம்மா வீட்டுக்கே போயிடலாமான்னு. இல்லை இல்லை என்னைக்காவது தெரிஞ்சுதானே ஆகணும், போயிடலாம் அப்படின்னு வருது. இப்போவும் இந்த பிள்ளை மன வருத்த மாதிரியோ ஐயோ இந்த மாதிரி த பொய் சொல்லிட்டு வந்தோம்னாக்க ஒவ்வொரு தடவையும் பிரச்சனையாகுமே, உண்மைகளையெல்லாம் மொத்தமாக சொல்லிடுவோம் அப்படின்னு எதையும் விட மாட்டேங்குது. வேற என்னமோ வச்சிருக்கியா, வேற என்னமாவது பொய் சொல்லியிருக்கியானா வேறு ஒன்றுமே இல்லை பொய்ன்னு அந்த பிள்ளை பொய்யவே பொய்யா சொல்லி போடுது. வரல வீட்டுக்கு வருது. வீட்டுக்கு வந்து அவங்க என்னமோ ஹோட்டல் ரெஸ்டாரண்ட் பேசிக்கிட்டு இருக்காங்க. இவன் பயந்து போய் என்னமோ வரேன், என்ன என்ன என்னப்பா என்ன மயில் அப்படின்னாக்க, ஆஹா நம்மளை போட்டு விட்டான்டா அப்படின்னு நினச்சிக்கிட்டு பார்த்தாக்க, என்னம்மா இன்னைக்கு லேட்டாக வர நீ, அதாம்மா கேட்டுறோம் அப்படின்னு. உடனே அப்பா நல்ல வேலை சொல்லலை அப்படின்னு நினைக்கிறாங்க. என்ன வேலை இது, ஞாயிற்றுக்கிழமோட லீவ் போடாமல் நான் என்ன ஞாபகம் கொடுக்காம, அது என்ன பெரிய வேலை, நீ சொல்கிறியா நான் சொல்லட்டுமா, இந்த அவனை கேட்க சொல்லட்டுமா, நான் வந்து கேட்கட்டுமா அப்படின்னு கோமதி வேறு சொல்கிறாங்க. அப்போ சரவணன் மெதுவாக கேட்குறான், என்ன மயிலு, நீ சொல்கிறியா நான் சொல்லட்டுமா அப்படிங்கிறான். என்னடா அது நீ சொல்கிறியா நான் சொல்லட்டுமா? இதை என்னத்தை சொல்கிற என்னத்தை சொல்கிறேன்னு தெரியுமாடா? அதனால் நீ என்ன பண்ணியிருக்கணும், என்ன பேச போகிறோம் என்ன செய்ய போகிறோம் பொண்டாட்டிகிட்ட சொல்லிட்டு வந்திருக்கணும்டா. பொண்டாட்டியை நடு வீட்டில் வச்சுக்கிட்டு இந்த மாதிரி கேள்வி கேட்டால் நீ என்னமாவது மாற்றி கூட கேட்பியா இருக்கும். ஆனால் அந்த பிள்ளைக்கு பயமாக இருக்கும்ல அப்படின்னா, அதை பற்றிலாம் எனக்கு எனக்கு கவலை, நான் பாண்டிய மகன் இப்படி தான் இருப்பான் அப்படிங்கிறான் சரவணன்.